மயிலாடுதுறை திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவிலில் நடைபெற்று வரும் துலா உற்சவத்தையொட்டி திருத்தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா பரிமள ரங்கநாதா என்ற பக்தி கோஷங்களை எழுப்பியவாறு வடம் பிடித்து தேரை இழுத்து வழிபாடு. மயிலாடுதுறையில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் பஞ்ச அரங்க தலங்களில் ஒன்றானதுமான திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவில் அமைந்துள்ளது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட சிறப்புக்குரிய இக்கோவிலில் காவிரி துலா உற்சவம் கடந்த 7ஆம் தேதி கருட கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 9ஆம் திருநாளான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்று பின்னர் காவிரி நாலுகால் மண்டபத்தில் கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற உள்ளது. அவ்வகையில் தற்போது கோவிலில் திருத்தேரோட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருத்தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேரோட்டமானது தொடங்கியது. இதில் எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜ்குமார் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா பரிமள ரெங்கநாதா என்ற பக்தி கோஷங்களை எழுப்பியவாறு வடம் பிடித்து தேரை இழுத்து வருகின்றனர். திருத்தேர் 4 வீதிகளை சுற்றி 1 மணி அளவில் மீண்டும் நிலையை அடையும். பின்னர் மதியம் 1:30 மணி அளவில் காவிரி நாலுகால் மண்டபத்தில் கோவில்கள் சுவாமிகள் எழுந்தருளி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற உள்ளது. மேலும் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.